அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே ஒருத்தாகட்டுமாக சலவாத்தும் சலாமும் நபியல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான துவா வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாது இந்த துவாக நம்ம வளமையாக ஓதக்கூடிய நேரங்களில் எல்லாம் என்ன நமக்கு தர்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா பாவங்களையும் எல்லாம் மன்னிச்சிட்றான் இது முதல் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ரெண்டாவது எல்லோருமே ஆசைப்படக்கூடியது பெரிய வீடு வேணும் எல்லாருக்குமே பெரிய மாளிகை பங்களா எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம் ரொம்ப குட்டி குட்டி வீடாக சிறிய வீடாக இருக்கக்கூடாது பெரிய பங்களால் வசிக்கணும் விசாலமான வீட்டில் வசிக்கணும் அப்படி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது அல்லாஹ் கபூல் செய்யணும் சல்லா இது ரெண்டாவது மூணாவது வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் பறக்கத்தை ஏற்படணும் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குள்ள ஒரு சூழ்நிலையில் அண்டா என்ற உண்டாக்கணும் இந்த மூணுக்கும் சேர்ந்து நபி செல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துவாவை செய் சொல்லித்தந்தார்கள் தந்தார்கள் மது மகஃபிர்லி ரம்பி யா அல்லா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக தாரி யா அல்லா எனக்கு விசாலமான வீட்டை தருவாயாக ஒபாரு கலி ஃபி ரிசு என்னுடைய ரிசுக்கிலேயே பரக்கச் செய்வாயாக நபி சல்லல்லா அலிஸ்லம் கேட்ட அற்புதமான துவா இந்த துவாவை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது ஒரு கருத்து இந்த துவாவை எல்லா நேரத்துலையும் ஓதலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது இன்னொரு சொல் பிரகாரம் ஒது செஞ்சதுக்கு பின்னாடி யார் இந்த துவாவை வலமையாக ஓதிக்கிட்டே வர்றாங்களோ அல்லாஹு தாலா அவங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்குறான் அப்படின்னு ஒரு செய்தியை நம்ம ஹதீசில் பார்க்குறோம் அதனால் இந்த துவாவை இன்ஷா அல்லா விடாம வளமையாக ஓதுங்க அதை ஓதிகிட்டே வரும்போது அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னித்து நம்ம பரிசுத்தமான மனிதர்கள்லாம் எல்லாம் மாற்றிடுறான் இது முதல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் ரெண்டாவது பாக்கியம் அல்லாஹாலா விசாலமான வீட்டை அல்லாஹ் தருகின்றான் மிகப்பெரிய பங்களாவை அல்லாஹ் தெரிகின்றான் நம்ம அந்த ஹலீஃபி தாரின்னு கேட்டாலே இந்த உலகத்தில் மட்டும் கிடைக்காது மறுமையிலும் அல்லாஹத்தாலா ஜன்னத்துல் ஃபிரிதோ சொல்லக்கூடிய அந்த விசாலமான வீட்டை அல்லாஹ் தருவான் ஏன்னா பாவம் மன்னிக்கப்பட்டாலே சொருக்கத்துக்கு தகுதியான மனிதர்கள் அப்படின்னு நம்ம மாறிடுறோம் அதனால் மறுமையினுடைய வீடும் கிடச்சிரும் இந்த உலகத்தினுடைய வீடும் கிடச்சிரும் மூணாவது உபாரி கிலீஃபி ரிசு ரிசுக்கில் அல்லாஹாலா பறக்கச் செஞ்சிடலாம் எனவே இந்த துவாவை நாம் வலமையாக ஓதக்கூடிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்வோம் இந்த துவாவை யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கின்றீர்களோ இதை தாங்களும் ஓதி குடும்பத்தார்களையும் ஓத சொல்லி குடும்பத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களையும் ஓதச் சொல்வதன் மூலமாக நிறைவா நன்மைகளை அல்லாஹு தாலா புரிவானாக உரிவானாக வாஹரு தாவானா அனம்துல்லா இரப்பில் ஆலமியன் السلام عليكم ورحمه الله تعالى وبركاته